நாங்க தாமர மலரெடுத்து தாயாரத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டான். இங்க உள்ள சபையோர்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டான்.
நாங்க தாமர மலரடித்து தாயாரத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள சபையார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டான். இங்க உள்ள சபையார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டான்.
நாங்க விஜி மலரெடுத்து
நாங்க பிச்சை மலர் அடித்து பிதாவத்தான் கும்பிட்டோம். நாங்க பிச்சை மலர் அடித்து பிதாவத்தான் கும்பிட்டோம். எங்க உள்ள பெரியோர்கள் பேச்ச கேட்டு பிரிய உடனே வந்துட்டான். எங்க உள்ள பெரியோர்கள் பேச்ச கேட்டு பிரிய உடனே வந்துட்டான்.
ஐயா வன்னி மலரெடுத்து வாத்தியார கும்பிட்டோம். நாங்க வன்னி மலரெடுத்து வாத்தியார கும்பிட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடன் வந்து.